கடந்த பல நாட்களாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து வரும் வார்த்தை போருக்கு மத்தியில் இரு நாடுகளும் தற்போது பேச்சுவார்த்தையை ஓமனில் தொடங்கியுள்ளன. நியாயமான ஒப்பந்தம் எங்களுக்கு தேவை என ஈரானின் அரசு தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் அந்நாட்டு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்தார். ஒபாமா ஆட்சி காலத்தின் போது ஈரான் மற்றும் உலக நாடுகளுக்கிடையே அணு ஆயுத ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் 2018ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முதல் ஆட்சி காலத்தில் அந்த ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறினார். அதைவிட சிறப்பான ஒரு ஒப்பந்தத்தை தன்னால் உருவாக்க இயலும் என்று வெகு காலமாக கூறி வந்தார். ஆனால் தற்போது வரை இந்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை நிராகரித்து வந்தது ஈரான். இரு தரப்பினரும் ஒரே அறையில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவார்களா என்பதில் தெளிவு இல்லை. ஆனால் இப்படியொரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இயலுமா என்பதை தெரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தை பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை நடைபெற்ற சந்திப்பானது பேச்சுவார்த்தைக்கான கட்டமைப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்துகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்க அதிகாரிகளை வழிநடத்தும் ட்ரம்பின் தூதுவர் ஸ்டீவ் நேருக்கு நேர் நடைபெறும் சந்திப்பு குறித்து பேசினார். ஆனால் இரு தரப்பும் எத்தகைய ஒப்பந்தத்தை ஒப்புக்கொள்ளும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இரு தரப்பினரும் ஒரே அறையில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவார்களா என்பதில் தெளிவு இல்லை. ஆனால் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இயலுமா என்பதை தெரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சியாக இந்த பேச்சுவார்த்தை பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை நடைபெற்ற சந்திப்பானது பேச்சுவார்த்தைக்கான கட்டமைப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்துகிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்க அதிகாரிகளை வழிநடத்தும் ட்ரம்பின் தூதுவர் ஸ்டீவ் நேருக்கு நேர் நடைபெறும் சந்திப்பு குறித்து பேசினார். ஆனால் இரு தரப்பும் எத்தகைய ஒப்பந்தத்தை ஒப்புக்கொள்ளும் என்பதில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு ஈரானின் அணுசக்தி திட்டம்தான் காரணமாக உள்ளது. பல ஆண்டுகளாக தனது அணுசக்தி திட்டத்தை மேம்படுத்தி வரும் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தால் உலகளவில் பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு வருகிறது. 2015ஆம் ஆண்டில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் உட்பட 6 உலக வல்லரசு நாடுகளுக்கும் இடையே விரிவான செயல் திட்டம் JCPOA என்ற ஒப்பந்தம் எட்டப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்தவும் அதனை சர்வதேச ஆய்வுகளுக்கு உட்படுத்தவும் ஒப்புக்கொண்டது. அதற்கு ஈடாக ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை நீக்குவதற்கான ஒப்பந்தமும் ஏற்பட்டது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் 2018ஆம் ஆண்டு ஈரானுடனான அணுசக்தி ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொண்டு மீண்டும் ஈரான் மீது தடைகளை விதித்திருந்தார். அமெரிக்கா வெளியேறி ஒரு ஆண்டு வரை அந்த ஒப்பந்தத்தை கடைபிடித்த ஈரான் பின்னர் அதில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகளை திரும்ப பெற தொடங்கியது. இந்நிலையில் அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற ட்ரம்ப் அணு ஆயுத உற்பத்தி பற்றி குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மறுத்து வரும் ஈரான் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க முயற்சி எடுத்து வருவதாக கூறியிருந்தார். இந்நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்கும் விதமாக புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக பேசிய ட்ரம்ப், நான் ஈரானுக்கு கடிதம் எழுதியுள்ளேன். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை என்றால் நாம் இராணுவத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும். அது அவர்களுக்கு பயங்கரமானதாக இருக்கும். அவர்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பதை அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அணு ஆயுதம் தயாரிப்பதை ஈரான் நிறுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைக்கு ஈரான் உடன்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். ஈரான் மீதான பொருளாதார தடைகளை நீக்க கடந்த 2015ஆம் ஆண்டு சர்வதேச நாடுகள் இணைந்து கொண்டு ஒப்பந்தத்தில் ஈரானின் அணுசக்தி திட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. முதல் முறை ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் பலவீனமானதென கூறி அமெரிக்கா அதிலிருந்து விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்திருந்தார். மேலும் கடந்த 2020இல் ஈரான் ஜெனரல் ஹாசிம் கலைமானி அமெரிக்க ஆளில்லா விமான தாக்குதலால் கொல்லப்பட்டதற்கு எந்தவொரு பழிவாங்குதல் நடவடிக்கையும் ஈரான் எடுக்கக்கூடாது என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதேவேளை ட்ரம்பின் கடிதத்திற்கு தற்போது வரை ஈரான் அரசு எந்த பதிலும் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.